வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இதோ உங்களுக்காக ஒரு கவிதை. இந்த உலகத்தில் எது உங்களுக்கு பெரிய வில்லன் தெரியுமா? இதோ உங்களுக்காக அந்த கவிதை, மறைமுக வில்லன். கவிதை மறைமுக வில்லன். பாரினிலே பலரை இரவு சூரியனாய் இருட்டை மறைத்து வெளிச்சம் தரும் என கனவு காண வைப்பது பணம். மனித பார்வையில் மற்றவனை மட்டம் தட்டி தம்பட்டம் அடித்து தான் உயர்ந்தவன் என பறைசாற்றுவது பணம். ஒருவரை ஒருவர் ஒப்பிட்டு பார்த்து நிலை தடுமாறி நிற்க வைப்பது பணம். இனிப்பைச் சுற்றி எறும்புகள் போல பலரை சுற்றி பற்றி இருப்பது பணம். பொன்னும் பொருளும் இரும்பும் வெள்ளியும் அறிவும் அந்தஸ்தும் கல்வியும் களஞ்சியமும் வழிபாட்டறையில் வணங்க வைப்பது சிலரை பணம். ஏழ்மையை நிமிர்த்தி தாழ்மையை உயர்த்தி தலைக்கணம் வந்து அகங்காரம் கொள்வது பணம். பிறப்பில் வராததும் இறப்பில் சேராததும் இரண்டுக்கு நடுவே மனிதனை ஆட்டி படைப்பது பணம். மனதை மயக்கி மனிதனை கசக்கி மகிழ்ச்சியை உருக்கி உறவை அழித்து மறைமுகமாக நிற்கும் வில்லன் பணம். பாரினிலே பலரை இரவு சூரியனாய் இருட்டை மறைத்து வெளிச்சம் தரும் என கனவு காண வைப்பது பணம். மனித பார்வையில் மற்றவனை மட்டம் தட்டி தம்பட்டம் அடித்து தான் உயர்ந்தவன் என பறைசாற்றுவது பணம். ஒருவரை ஒருவர் ஒப்பிட்டு பார்த்து நிலை தடுமாறி நிம்மதியை குலைப்பது பணம். இனிப்பைச் சுற்றி எறும்புகள் போல பலரை சுற்றி பற்றி இருப்பது பணம். பொன்னும் பொருளும் இரும்பும் வெள்ளியும் அறிவும் அந்தஸ்தும் கல்வியும் களஞ்சியமும் வழிபாட்டறையில் வணங்க வைப்பது சிலரை பணம். ஏழ்மையை நிமிர்த்தி தாழ்மையை உயர்த்தி தலைக்கணம் வந்து அகங்காரம் கொள்வது பணம். பிறப்பில் வராததும் இறப்பில் சேராததும் இரண்டுக்கு நடுவே மனிதனை ஆட்டி படைப்பது பணம். மனதை மயக்கி மனிதனை கசக்கி மகிழ்ச்சியை உருக்கி உறவை அழித்து மறைமுகமாக நிற்கும் வில்லன் பணம். உறவை அழித்து மறைமுகமாக நிற்கும் வில்லன் பணம். நன்றி அன்பான கவிப்பிரியர்களே, இதே போன்ற பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏற்கனவே சப்ஸ்கிரைப் பண்ணி அனைத்து நண்பர்கள் நண்பிகளுக்கு மிகவும் நன்றி. மீண்டும் சந்திப்போம்.